வணக்கம். சிவபெருமான், பார்வதி தாயார், முருகப்பெருமான், விநாயகர் பெருமான் நால்வரும் ஒன்றாக இருக்கிற இடத்துக்கு நாரதர் வராரு. நாரதர் வந்தாலே கலகம் தானே. நாரதர் ஒரு ஞானப்பழம் கொண்டு வராரு. அந்த ஞானப்பழத்தை யாராவது ஒருத்தர் தான் சாப்பிட முடியும்னு ஒரு போட்டியும் சொல்கிறாரு. உலகத்தை யார் சுற்றி வராங்களோ அவங்களுக்கு தான் முதல்ல ஞானப்பழம் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு. உலகத்தை சுற்றி வர்றதில் மயில் எடுத்துக்கிட்டு முருகப்பெருமான் கிளம்பிட்டார். ஆனால் விநாயகர் பெருமான் நம்மளால் முழு உலகத்தை சுற்றி வர முடியாது, நம்மளுக்கு நம்மளுடைய தாய் தந்தை தான் உலகம்னு சொல்லி தாய் தந்தையை மூணு முறை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றுறாரு. திரும்பி வந்து பார்க்குற முருகப்பெருமான் பயங்கர கோபம் அடைகிறாரு. நான் உலகத்தை சுற்றி வரணும் தானே போட்டி வச்சிங்க, நான் உலகத்தை சுற்றி வர போயிட்டேன், அப்புறம் எப்படி நீங்கள் பழம் கொடுக்கலாம் அப்படின்னு. விநாயகர் பெருமான் தாய் தந்தை தானே உலகமே அப்படின்னு சொல்லி பேசினதில் கோபமடைஞ்ச முருகப்பெருமான் அங்கேருந்து கிளம்பி வெளியில் வந்துட்டார். எவ்வளவோ தடுத்து நிறுத்தியும் சமாதானப்படுத்தினாங்க பார்வதி தாயார். முருகப்பெருமான் ஏற்றுக்கவே இல்லை. அப்போ தான் ஔவையார் வந்து பாட்டு பாடுறாரு, பழம் நீதானப்பா ஞானப்பழம் நீதானப்பா அப்படின்ட்டு. எல்லாமே நீ தான், நீ போய் பழத்துக்காக கோச்சிட்டியாப்பா அப்படின்னு பாட்டு பாடுறாரு. அந்த பழம் நீ தான் நாளடைவில் மருவி பழனின்னு பெயர் பெற்றுச்சு. இப்போ இந்த பழனி என்ன எப்படி உருவானுச்சு, பழனிக்கு ஏன் காவடி எடுக்கும், காவடி எடுக்கிறதுக்கான நன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பழனிமலை தைப்பூசம் பங்குனி உத்திரத்தன்று காவடி எடுத்து வணங்குவது சிறப்பு. அப்படிப்பட்ட காவடியும் பழனி மலையும் உருவானதில் முக்கிய காரணம் வகிக்கிறவங்க யார் அப்படின்னா அகஸ்திய முனிவரும் நம்ம இடும்பனும் தான். இடும்பன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெரிய அரக்கர். சூரபத்மனோட படைகளுக்கும் மிகப்பெரிய அரக்கப்படைகளுக்கும் வில் சொல்லி கொடுக்கறதுல மிகப்பெரிய வில்லாளர். அகஸ்திய முனிவர் கந்தகிரி மலைக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி, தங்களுக்கு நான் ஒரு கோயில் கட்ட வேண்டும், அதற்கு சிவன் சக்தி உருவான சிவன் உருவமான சிவன் மலையும் சக்தி மலையும் வேண்டும் என்று கேட்டார். அதை எடுத்து பொதிகை மலையில் வைத்து ஒரு கோயில் கட்ட வேண்டும் முருகப்பெருமானுக்கு அப்படின்னு முருகன்கிட்ட வேண்டுதல் வச்சார். அப்படியே ஆகட்டும்னு முருகப்பெருமான் அதை ஏற்றுக்கிட்டார். அகஸ்திய முனிவர் சக்தி மலையும் சிவன் மலையும் எடுத்து பூலோகத்துக்கு கொண்டு வந்து திருகோதாரத்தில் மலையை இறக்கி வச்சிட்டார். இறக்கி வச்ச அவர் கொஞ்சம் தூரம் போய் இளைப்பாற சென்றார். இளைப்பாற சென்ற காட்டுக்குள் இடும்பன் காடு அது. சூரப சூரபத்மனை எல்லாம் அழிஞ்சதுக்கப்புறம் யாரு கூடயும் நம்மளுக்கு எதுவும் வேணாம், நம்ம வந்து முக்தியை தேடி போகணும்னு சொல்லி இடும்பன் ஒரு முடிவெடுத்து இடும்பனும் தன் மனைவியும் காட்டில் சிவபெருமானை நினைத்து கடுந்தவம் புரிந்தார். சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்த இடும்பனுக்கு சிவபெருமான் தோன்றினார். சிவபெருமானிடம் நான் சிறந்த முருகபக்தர் ஆக வேண்டும் என்று இடும்பன் கேட்டார். அதற்கு நீ திருக்குற்றாலம் மலையை நோக்கி போ அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு அளித்தார் சிவபெருமான். உத்தரவை கேட்ட உடனே இடும்பனும் இடும்பனது மனைவியும் திருக்குற்றாலத்தை நோக்கி சென்றார்கள். அங்கு சென்றபோது அங்கு அகஸ்தி முனிவர் இருந்தார். அகஸ்தி முனிவரிடம் மன்றாடி, நான் சிறந்த முருக பக்தனாக ஆக வேண்டும், முருகனை நான் காண வேண்டும், முருகன் திருவடியில் நான் சரணடைய வேண்டும் என்று மனமுருகி கேட்டார் இடும்பர். மலையை பொதிகை மலைக்கு எவ்வாறு எடுத்துச் செல்வோம் என்று சற்று சிந்தித்திருந்த அகஸ்திய முனிவருக்கு இடும்பன் கேட்டது அகஸ்திய முனிவருக்கு மகிழ்ச்சி. நீ சென்று மலையை எடுத்து கொண்டு வா, நான் இங்கேயே இருக்கிறேன் என்று இடும்பனை அனுப்பி வைத்தார். இடும்பன் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொருத்தரிடமும் வழி கேட்டு வழி கேட்டு சென்றார். ஆனால் இடும்பனுக்கு அனைத்து இடத்திலும் வழி சொன்னது முருகப்பெருமானே. உருமாறி உருமாறி இடும்பனுக்கு வழி கூறி சிவன் பார்வதி மலை இருக்கும் இடத்தை கண்டறிந்தார் இடும்பர். அங்கு சென்று மலையை தூக்கி எவ்வாறு வருவது என்று கேட்ட அகஸ்திய முனிவரிடம் அகஸ்திய முனிவர் ஒரு மந்திரம் சொல்லி அனுப்பியிருந்தார். இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த மலையை நீ எளிதாக தூக்கி வரலாம் என்று. கண்மூடி அமர்ந்து சிவன் பார்வதி மலை முன் அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தார். மனமுருகி மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்த இடும்பன் முன்னால் முருகப்பெருமானின் தண்டாயுதம் குச்சியாகவும் நாகங்கள் கயிறாகவும் தோன்றின. கண்டு ஆச்சரியம் அடைந்த இடும்பன் இரண்டையும் எடுத்து மலைகளை கட்டி காவடி போல் செய்து தனது தோளில் தூக்கினார். தூக்க மிகவும் எளிமையாக இருந்தது. தெற்கு திசையை நோக்கி புறப்பட்டார். வந்து கொண்டே இருந்தபோது ஒரு இடத்தில் மலையை தூக்க அவரால் முடியவில்லை. மலையை இறக்கி வைத்து இடும்பனும் இடும்பனின் மனைவியும் இளைப்பாறினார்கள். இடும்பனின் மனைவி காட்டுக்குள் சென்று பழங்களை பறித்து வந்தார். உண்ட பிறகு மலையை தூக்கச் சென்றபோது மலை மேல் சிறிய பாலகன் ஒருவர் இருக்கதைக் கண்டு, யாரப்பா நீ, இங்கு என்னப்பா செய்கிறாய் என்று இடும்பன் கேட்டார். பாலகன் பதில் கூறவே இல்லை. யார்ப்பா நீ, ஏன் இங்கு என்ன பண்ணுகிறாய் அப்படின்னு கொஞ்சம் வேகமாக கேட்டும் கூட பாலகன் பதில் சொல்லவே இல்லை. கோபமாக பிடித்து கீழே இறக்க போன போது முருகனின் தண்டாயுதத்தால் இடும்பனை அடித்தார். அடித்த உடனே கீழே விழுந்து இறந்து விட்டார் இடும்பன். உடனே அந்த சிறுவனின் பாதங்களை பிடித்து கதறி அழுதாள் இடும்பனின் மனைவி. எப்பா நீ யாருப்பா, என் கணவனின் உயிரை மீட்டு கொடுப்பா என்று அழுதார். உடனே மயிலோடும் வேலோடும் காட்சியளித்த முருகப்பெருமான் ஆசீர்வாதம் அளித்தார். உடனே தூங்கி எழுந்தாற்போல் இடும்பன் எழுந்தார். எழுந்த இடும்பன் முருகப்பெருமானின் பாதங்களை பற்றி தங்களுடைய சிறந்த பக்தனாக நான் ஆக வேண்டும் என்று கதறி அழுதார். முருகப்பெருமான் அதற்கு இந்த இடம் பழம் நீ என்று பெயரழைக்க வேண்டும். அகஸ்திய முனிவர் என்னை இங்கே வந்து வணங்குவார். நீ சிறந்த பக்தனாக இருந்தாய். என்னை வணங்க வரும் பக்தர்கள் காவடி சுமந்து தங்கள் பாரங்களை கொண்டு வந்து என்னிடத்தில் சேர்த்து முக்தி பெறுவார்கள். அவர்களுக்கு நன்மையே நடக்கும். நீ என்னை சுமந்து வந்து இந்த மலையை உருவாக்கினாய். அதேபோல் உன்னை போல் காவடி எடுத்து வரும் அனைத்து பக்தர்களின் மேன்மைக்கும் நான் உறுதியாய் நிற்பேன் என்று கூறினார். என்னை வணங்குபவர்கள் முதலில் உன்னை வணங்கிய பிறகே என்னை வணங்கட்டும் என்றும் இடும்பனுக்கு முக்தியளித்து மிக பெரும் பாக்கியத்தையும் செய்தார். அதனால தான் இன்னைய வரைக்கும் காவடி எடுத்துகிட்டு போய் நம்ம முருகப்பெருமானை பழனி மலை மேலே வணங்குறோம். பழனி குன்றில் இருக்கும் முருகப்பெருமான் நாம் காவடி எடுத்து செல்வது முருகனை நம் தோளில் சுமந்து செல்வது. நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகி முருகப்பெருமானின் பார்வை கிடைத்தால் போதும். அசுரருக்கே வந்து எனக்கு முன் உன்னை தரிசித்து என்னை தரிசிக்கணும்னு சொல்லி வரம் கொடுத்த முருகப்பெருமான் அத்தகைய ஒரு இனிமையான குணம் கொண்டவர் அப்படின்னு சொல்லி புராணங்கள் கூறப்படுது. காவடி எடுத்த அசுரரையே தெய்வமாக்கியவர் முருகப்பெருமான். நம்முடைய வேண்டுதலும் தீர்க்க நாம் காவடி எடுத்து பழனி முருகனை சென்று தரிசனம் செய்வோம். இனிமேல் பழனிக்கு சென்றால் முதலில் இடும்பனை சென்று தரிசித்த பிறகு முருகப்பெருமானை சென்று தரிசியுங்கள். சிறந்ததே நடக்கும், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.